பதிகம் முப்பத்தி இரண்டு பிறார்த்தனைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
பிரார்த்தனைப்பத்து.
கலங் கலந்து நின்னடியாரோடு அஞ்சு காலா கழித்திருந்தேன். துறந்து போன காலங்கள் துறந்து நின்றருள முன்னால் உறந்து போனேன் உடையானே. குலவா இன்பச் சுகங்காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யாய் யாதும் கூற அடியேற்கே.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே உடையார் தினத்தின் முடிவின்றி முடிவால் அடியேன் ஓர்க்கின்றேன். கடுவினையை கலந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் உரியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் உட்கடந்த இருளார் யாக்கை இருவுறுத்தே எய்த்தேன் கண்டாயம் மானே. மருளார் மனத்தோர் உம்மத்தம் வருமாறென்றிங்கனை கொண்டால் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் தருணான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னையருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாங்கொள் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் தன்னடியாருள் விரும்பியாலும் மெய்மையே தாவி சேரும் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால் ஆவி எட்டும் உண்டாகும் பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை நான் செலவென்று யாதும் இன்றி அருதலே.
அறவே பெற்றான் என் நண்பர் அந்தம் இன்றி அகமகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியா பிரிவிகிலா மறவா இணையா அளவிகிலா மாலா இன்ப மாகடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் அவருண்ண இடரே பெருக்கி ஏசத்திங்கு இருத்தல் அழகோ அரிதோ ஆயே நிற்கார் இங்கே பரவுரு என்று குணத்தால் உரிந்தே பரிந்துரிந்தே பகவார் அருளால் இருளிக்க சோதி ஈத்தான் துணியாயே.
துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை போந்தே துணியார் மூங்கில் சிந்தையே சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளழிய தனியாதொல்லை வந்தருளி தளிர்பன் பாதம் தாராயே.
தாரா அருளும் இங்கியே கந்தா என்றும் தமரெல்லாம் மாறா நின்றான் அடியேனும் மயலார் போல அயவேலோ மீனார் அருணா சிந்தனையை நிறுத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பெறாமை வைக்க வேண்டும்
மானோர் பங்கா வந்தேப்பா மதுர கனியே மனமேகா நானோர் தோணா சுரை ஒத்தால் நம்பி விட்டால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியே சென்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்னடியார் குடிப்பார் சிரிப்பார் களிப்பாராம் வாடி வாடி வடியத்தே பச்சை மரம்போல் வைத்தேனோ. கூடி கூடி உடையானோடு கலந்துள் குறுகி பெருகி நிற்காடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. கூடி கூடி உடையாயோடு கலந்துள் குறுகி பருகி நிற்கு ஆடி ஆடி ஆனந்தம்.